அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இரு கிரகநிலைகள் உச்சம் பெறும் வேளையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக சந்திரன் உச்சம் பெறுகிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சந்திரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் உச்சம் பெறும் தருணமாக அமைந்திருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாகவும் சிறப்பாகவும் கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே பல காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விரைவாக விலகுவதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் இது நடந்தே தீரும். காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என 5 கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அமோகமான மாற்றத்திற்கு உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல இனிமையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் உண்டு. ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரம் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று வலம் பெறுகிறார். இறுதியில் மிக வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி ஜென்மத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் நிறைந்த நன்மை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதரினுடைய ஆட்சி பலமும் தனஸ்தானத்தினுடைய சஞ்சார அமைப்பும் விரைவாகவும் துரிதமாகவும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தடுமாற்றம், தடை, தாமதம் என்று நம்பிக்கை இழந்த விஷயங்களில் நம்பிக்கை பெறக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுவதோடு உரிய அங்கீகாரமும் உரிய முக்கியத்துவமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் ராசியின் நாதரான சூரியன் இந்த வேளையில் திருப்திகரமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதன் 11ஆம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய 2இல் உச்சம் பெறுகிறாருங்க. ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2ஆம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் உங்களுடைய திறமை பளிச்சென்று வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது வருமானம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக உயர்த்தக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ள முடியும். கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை போன்றவற்றிற்கான சிறப்பான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடுவதோடு சுய தொழில் துவங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை மிகவும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக புதனின் உச்சத்தால் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக 9, 10, 11 ஆகிய இடங்களில் சந்திரன் வலம் வரப்போகிறார். சந்திரன் கர்மத்தில் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது விரயத்தில் ஆட்சி பலமும் பெறப்போகிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் நுட்பமாகவும் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரன் உச்சம் பெறும் தருணத்தில் புதனும் உச்சம் பெற்றிருப்பதால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வருமான உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக தனஸ்தானம், தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2இலிருந்து 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல நல்ல காரியங்கள் கைகூடும். வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் சகோதரர்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக கைகூட போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக சிறப்பான வெற்றி உண்டு. பொது வாழ்வில் இருக்கிறவர்களுக்கு குறுக்கீடுகள் விலகும். விரைவாகவும் துரிதமாகவும் பல அதிரடியான மாற்றத்தை மங்களகரமான முறையில் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல முயற்சிகளில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே அமோகமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அதிரடியாக கிடைக்கிறது. சிறப்பாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் அற்புதமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் உபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்கு வருவது யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிதாக அடுக்கடுக்காக பல ஒப்பந்தங்கள் மிகவும் சிறப்பாக கையெழுத்தாகும் ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிதி நிறுவனங்கள் மற்றும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் தனித்து இயங்குவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக பிரம்மாண்டமான வெற்றிகளை எளிதில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஜென்மராசிக்குள் வரக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் வலம் வருகிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல மடங்கு லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பத்தை விரைவாக உருவாக்கி கொடுக்கிறார். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரம், தொழில் ரீதியாக போட்டிகள், கடுமையான நெருக்கடிகளில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் வளர்ச்சிக்கான வழியை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது மன மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல எளிமையான சுப நிகழ்வுகளை குரு பகவான் நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே உங்களுடைய ஆசை உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சற்று சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல வகையில வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரமே சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாகவும் இனிமையாகவும் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்ம ராசியில் கேதுவும் நிலை கொண்டிருப்பதால் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சிரமம் இல்லை. எதிர்பார்ப்புகளை சிறப்பான முறையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் விரைவாகவும் துரிதமாகவும் பல திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அதை வெற்றிகரமாகவும் மங்களகரமான நிகழ்வாகவும் மாற்றிக் கொடுக்கிறார் ராகு. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் பல துல்லியமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் உண்டு. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் கைகூடும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும்.